ஐநூற்றம்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு சென்னை சரௌண்டிங்கில்.
ஸோ சென்னை சிட்டி நியர்பையில் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் வேறு எங்கேயுமே இடம் கிடையாது. Per square feet.
five Fifty per square ஃபீட்டுக்கு.
ஆமாம், வெறும் ஐநூற்றி ஐம்பது ரூபா தான்.
சூப்பர் சூப்பர்.
கோயம்பேட்டிலேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே எங்கேயுமே இந்த லோ பட்ஜெட்டில் பிளாட் இல்லை.
ம் கிலோமீட்டரில் எங்கேயுமே பார்க்க முடியாது, கிடைக்காது சார்.
நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி மூணு ஏக்கர் தமிழ்நாடு கவர்மெண்ட் வரக்கூடிய நாலேஜ் சிட்டி தான்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீட்டே பண்ணிடுவாங்க. இப்போ வந்து ப்ரொபோசலில் போயிடுச்சு உங்களுக்கு. இதுக்கு அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராஜெக்ட் வந்து அமைஞ்சிருக்கு.
பதினஞ்சு ஏக்கர் மட்டும் பார்க்குக்காக விட்டுருக்கோம். இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுற அவ்வளோ பேருமே ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் ஒரு மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் எடுப்பாங்கன்றத நம்ம கம்பெனியுடைய ஓன் சைட்டாக இருக்கனால தான் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்.
ஓகே, கண்டிப்பாக எடுக்க முடியும். ஓகே ஓகே ஒரு ஃபஸ்ட்டு பேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ செகண்ட் பேஸில் தான் வந்து கிட்டத்தட்ட அறநூறு ப்ளஸ் plots வந்து கொடுத்துருக்காங்க. லோ பட்ஜெட்லங்க. இதை விட கம்மியாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காதுங்க. கோயம்பேடு, ஆவடி, திருநின்றவூர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கலுங்க.
யாரெல்லாம் இடம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ ஃபேமிலியோடு வரவங்களுக்கு நம்ம ஆஃபீஸ் மூலமாகவே கேப் புக் பண்ணி இது ஒரு பெரிய golden opportunity.
ஓகே ஓகே சரி.
Don't miss the opportunity.
வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ, சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் plots, ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். லோ பட்ஜெட்டில் உண்மையிலேயே ரொம்ப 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 லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். இப்போ நம்ம ஜோசப் சார் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஃபைன் ஃபைன் ஃபைன்.
சூப்பர் சூப்பரான ப்ராப்பர்ட்டிஸ் நிறைய நம்மளுக்கு கொடுத்துருக்கீங்க. நம்ம மக்கள் நிறையா வந்து பார்த்துருக்காங்க, சரி சிறப்பான சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், எஸ் எஸ் எஸ்
ஓகே சார், இன்றைக்குமே ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வந்திருக்கோம்.
கட்டாயம் சார்.
லொகேஷன் சொல்லிருங்க சார், நம்ம சைட் நேம், கம்பெனி நேம் எல்லாத்தையும் சொல்லிருங்க.
டெஃபினட் டெஃபினட். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மெர்லோம் எஸ்டேட்ஸ் எலிஃபென்ட் குரூப் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம இருக்கிற சைட்டுடைய பார்த்தீங்கன்னா நேம் வந்து பார்த்தீங்கன்னா park town. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான லேஅவுட் இது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் லொக்கேஷன் நம்ம தாமரப்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து டுவர்ட்ஸ் பெரியபாளையம் போகிற ரோட்டில் வெங்கல் ஜங்ஷன்லேருந்து வெங்கல் கூட்டு ரோட்லேருந்து லெஃப்ட் சீத்தாஞ்சேரி போகிற ரோட்டில் நாலாவது கிலோமீட்டர் நம்ம சைட் ஆரம்பிச்சோம். நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரோட்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி போடப்பட்ட ஃபேஸ் ஒன், இது ஹண்ட்ரட் ஏக்கர்ஸ். இதுக்கு பின்னாடி இப்போ பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டூ. நண்பர்களே, இது மொத்தம் நூற்றி எண்பத்தி ஒரு ஏக்கரில் மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய டவுன்ஷிப். இந்த நூற்றி எண்பத்தி ஒரு ஏக்கர்லையும் பார்த்தீங்கன்னா உள்ள வர ரோடு பார்த்தீங்கன்னா sixty feet road, forty feet road and thirty feet road. உள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட் சைஸும் பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் சைஸ் கொண்ட ஒவ்வொரு பிளாட்டுமே நம்ம போடப்பட்டிருக்கு. மொத்தம் கிட்டத்தட்ட அறுநூத்தி ஐம்பது பிளாட்டுகளை வந்து நம்ம இந்த லேஅவுட்டில் நம்ம போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டிடிசிபி லேஅவுட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்கூலுக்காக ஒரு இடம் நம்ம முன்னாடி கொடுத்துருக்குறோம்.
ஓகே,
அதே மாதிரி உள்ள ரெண்டு பிரைமரி ஸ்கூலுக்காக இடம் கொடுத்துருக்கோம். ஹெல்த் சென்டருக்கு ஒரு ரெண்டு இடத்துக்கு ரெண்டு உள்ளே இருக்கும், எல்லாமே இருக்குது.
சூப்பர் சார். எல்லாமே உள்ளேயே நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே வருது. சூப்பர்.
கமர்ஷியலுக்கு ரெண்டு பெரிய லேஅவுட் இடம் கொடுத்துருக்குறோம்.
சரிங்க சார்.
இதை தாண்டி இந்த இடத்துல பதினஞ்சு ஏக்கர் மட்டும் பார்க்குக்காக விட்டுருக்கோம்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஃபிஃப்டீன் ஏக்கர்ஸ் பார்க்கு மட்டும்.
பதினஞ்சு ஏக்கரில் பார்க் மட்டுமே.
எஸ், இவ்வளோ பெரிய பெரிய டவுன்ஷிப்பில் உங்களுக்குன்னு ஒரு மனையை நீங்கள் ஏன் சொந்தமாக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துடைய வேல்யூ தான். சென்னையில் சென்னைக்கு நியர்பையில் ஐநூற்றி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு எங்குமே இடம் கிடையாது. Sixty to seventy percent bank loan பண்ணி கொடுத்துட்ருக்கோம் இந்த லேஅவுட்டில். நீங்கள் ஆவடியிலேருந்து எடுத்துக்கிட்டிங்க பார்த்தீங்கன்னா நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. பட்டாபுராமில் வந்து டைட்டில் பார்க் வருது. பட்டாபுரம் தாண்டோன்னே திருநின்றவூர்லேருந்து டுவர்ட்ஸ் பாக்கம் வழியாக தாமரைப்பாக்கம் வந்த உடனே தாமரைப்பாக்கம் ரைட்டு சைடில் மேக்னா காலேஜ் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா தான் பெரியபாளையம் ரோடு. அந்த பெரியபாளையம் ரோட்டில் தான் உங்களுக்கு வெங்கல்ல கூட்டு ரோட்டில் தான் இந்த லெஃப்ட்டு தான் சீத்தாஞ்சேரி ரோடு. இந்த சீத்தாஞ்சேரி பஸ் ரோட்டு மேலே தான் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த இடத்துல முதலீடு பண்ண அவ்வளோ பேருக்குமே அடுத்த நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே அஞ்சு மடங்கு நூறு பர்சன்ட் வந்து இதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டை, இதனுடைய டெவலப்மெண்ட்டை, இதனுடைய அதாவது காஸ்ட் ஆஃப் டெவலப்மெண்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி எழுநூற்றி மூணு ஏக்கரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலம் வரக்கூடிய நாலேஜ் சிட்டி தான். இந்த நாலேஜ் சிட்டி தான் எல்லாரையும் திரும்பி பார்க்கக்கூடிய வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிட்டி.
அதுக்குள்ளே என்னென்ன மாதிரி சார் டெவலப்மெண்ட்ஸ் வருது?
சார், முழுக்க முழுக்க கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா இன்ஸ்டியூஷனும் உள்ள வராங்க.
ஓகே ஓகே.
ஸோ இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனம் வராங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கல்வி நிறுவனமும் வராங்க.
ம் ஓகே.
ஸோ முழுக்க முழுக்க கல்வி நிறுவனம் அதில் வந்து உள்ளே வர்றதுனால அதில் அதை தாண்டி ஒரு விஷயங்கள், அதாவது ஆராய்ச்சிக்கான விஷயங்கள் விஷயங்கள் நடக்க போகுது.
உள்ளே வர ஆ ஆ okay
அதில் பற்றி ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கேட்டீங்கன்றதுக்கான சொல்கிறேன், life சயின்ஸை பற்றி தான ஒரு ஆராய்ச்சிகள் உள்ள நடக்க போகுது.
okay super sir.
Activities of knowledge city என்னெல்லாம் ஆக்டிவிட்டிஸ் உள்ள நடக்க போகுதுன்னா பார்த்தீங்கன்னா, லைஃப் சயின்ஸை பற்றி தான விஷயங்கள் நடக்க போகுது, அக்ரிடெக்கை பற்றி தான விஷயங்கள் வரப்போகுது, ஆர்கிடெக்ட் அண்ட் டிசைன்ஸ் சொல்ல விட போகிறது, அதை தாண்டி ஏரோஸ்போர்ட்ஸ் and defence வரப்போகுது, Mobility வரப்போகுது, அதை பற்றி தானே ஃபின்டெக்கை பற்றி தான விஷயங்கள் வரப்போகுது, இதை தாண்டி டெலிகம்யூனிகேஷன்ஸ் வரப்போகுது.
Okay. என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே. ம் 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 okay. Aerospace super. Mobility super super super. Telecommunication.
ஸோ இவ்வளோ விஷயங்களும் எல்லாமே உள்ளே வரப்போகுது.
ஓ, இவ்வளோ துறைகளும் சம்மந்தப்பட்டது எல்லாமே உள்ளதாக வரப்போகுது. ஓ,
நம்ம பார்க் டவுனில் ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பார்க் டவுனுக்கு எதிரியே இந்த ப்ராஜெக்ட் வர்றதுனால இந்த இடத்துல வாங்குற அவ்வளோ பேருக்குமே அப்ரிசியேஷன் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரக்கணக்கான பேர் வேலைவாய்ப்பு இங்கே கிடைக்க போகுது. அவங்களுக்கு வீடுன்னு வேணும்னா நம்ம டவுன்ஷிப்பில் தான் வருவாங்க, கட்டாயம் வருவாங்க.
குடியிருப்பு வேணும்னா இங்கே தான் கண்டிப்பாக வந்தாகணும்.
எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பெங்களூர்லேருந்து சித்தூர் வரைக்கும் ஒரு ஆறு வழிச்சாலை வருது.
ஓகே
சித்தூர்லேருந்து டுவர்ட்ஸ் காட்டுப்பள்ளி துறைமுகத்துக்கு ஒரு வழி ஆறு வழிச்சாலை கனெக்ட் ஆகுது. அது நம்ம சைட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஒரு ஒன் கிலோமீட்டரில் கனெக்ட் ஆகுது.
சூப்பர். ஓகே ஓகே.
எல்லாத்துக்கும் மேலே நம்ம சைட்டுக்கு முன்னாடி வெங்கல்ல ஒரு இரநூறு ரோடு வருது.
ம் ஓகே.
எங்கே மகாபலிபுரத்தில் ஆரம்பித்து ஆ பெரிஃபரல் ரிங் ரோடு அழகாக வந்து ஜாயிண்ட் ஆகி வெங்கல்ல வந்து இரநூறு ரோடு கட் ஆகி அப்படியே நேராக உங்களுக்கு ஆமாம் கம்பெனியுடைய ஓன் சைட்டாக இருக்கனால தான் இந்த ரேட்டில் இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும்.
பெரிஃபெரல் ரிங் ரோடு சொல்கிறீங்க. Super super sir. அது இங்கே கிராஸ் பண்ணி தான் போகுது நம்மளுக்கு. ஓகே ஓகே. கொடுக்கும். ஓஎம்ஆர் புதுப்பாக்கம் இந்த சரௌண்டிங்கில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் ப்ராஜெக்ட்ஸ்லாம் கூட நிறையா வந்து பண்ணியிருப்பாங்க.
எஸ், பண்ணிகிட்டு இருக்கோம். அதை தாண்டி நம்ம பொன்மாரில் பண்ணிகிட்டு இருக்கோம், பெருங்குளத்தில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே,
இப்போ இந்த லோ பட்ஜெட்டுக்காக நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
பண்ணிகிட்ருக்கோம்.
டைட்டில் பொறுத்தவரைக்கும் கிளியர் டைட்டில். அதை தாண்டி இது வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் வாங்கின அப்ரூவ்டு.
கண்டிப்பாக
ஸோ DTCP approve அப்பயே வாங்கிட்டாங்க.
வாங்கணும். Approved, D T C P approved. Okay, முன்னாடியே வாங்கிட்டனால அந்த ரெரா அப்ரூவ்ன்றது தேவையில்லை நம்மளுக்கு.
so அதனால் எல்லாமே தேவையில்லை.
தேவை.
யாரெல்லாம் இடம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ ஃபேமிலியோடு வரவங்களுக்கு நம்ம ஆஃபீஸ் மூலமாகவே கேப் புக் பண்ணி வீட்டிலேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு சைட்டாக காட்டிட்டு அகைன் நம்ம வந்து வீட்லேயே நம்ம ட்ராப் பண்ணிடலாம்.
ஓகே ஓகே சரி, ட்ரா பண்ணிடலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய புக்கிங் நடந்துட்டுருக்கு.
ஃபுல்லாக புக்கிங்ஸ் எல்லாமே வந்து போய்கிட்டு இருக்குது. சைட் விசிட் நிறையா இருக்குது.
எஸ் எஸ்
நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்ச பிளாட்டை வந்து எடுத்துக்கலாம்.
இது ஒரு பெரிய golden opportunity. Don't miss the opportunity. வாருங்கள், அன்போடு வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you very much sir. நான் இமீடியட்டாக அவங்களோட கான்டாக்ட் நம்பரை கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக வந்து பிளாட்டை புக் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூலு நிறையா வந்துட்டு ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இமீடியட்டாக அவங்களுக்கு கால் பண்ணுங்கள். இமீடியட்டாக உங்கள் பிளாட்டை புக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட் ப்ராஜெக்ட், ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களை.